எனது அருமை மாணவ செல்வங்களே, வணக்கம். காணலாம் கற்கலாம் என்ற இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கும் சந்தோஷம் தானே? என் வகுப்புகள்லாம் பிடிச்சிருக்கா? வகுப்பறை உங்கள் இல்லத்தில் நான் உங்கள் வீட்டுக்கே வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன். உங்கள் பள்ளியில் நடத்தக்கூடிய பாட வேளைப்படி 40 நிமிஷம் இல்லையா? உங்களுக்கு தமிழ் கிளாஸ்னால் எல்லா வகுப்புமே 40 நிமிடங்கள் இருக்கும் உங்கள் பாட வேளை. நான் அவ்வளோ நேரம் எடுத்துக்கிறது இல்லை. கூடுமான வரைக்கும் நான் 20 நிமிடத்திற்குள் முடிக்க தான் பார்க்குறேன். ஆனால் உங்களுக்கு என்ன அதில் ஒரு பிரயோஜனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் மீண்டும் போட்டு கேட்டுக்கலாம். இப்போ உங்கள் வகுப்பில் ஆசிரியர்களிடம் நீங்கள் திரும்ப திரும்ப போய் கேட்க முடியாது, உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், அவங்கள தொந்தரவு பண்ணுறோமோன்னு தோணும். இன்னொன்று நேரமும் இருக்காது ஆசிரியர்களுக்கு, அவங்களுக்கு அந்த ஆண்டிற்கான சிலபஸை முடிக்கணும் இல்லையா? இப்போ காணொளி, அதனால தான் எனக்கு இது தோணுச்சு. காணொளி மூலமாக உங்களுக்கு நான் வகுப்பறையை நான் உங்கள் இல்லத்திற்கு கொண்டு வந்தால் நீங்கள் எப்போ வேணாலும் அதை போட்டு போட்டு கேட்டுக்கலாம். ஒருவேளை நீங்கள் வந்து உடல் நலம் குறைவு காரணமாக பள்ளிக்கு போகாமல் பாடங்கள் எடுக்கும்போது நீங்கள் அங்கே ப்ரெசன்ட் ஆகாமல் இருந்து அப்படி ஏதாவது உங்களுக்கு இடையூறுகள் ஏற்பட்டிருந்தால் கூட நான் உங்களுக்கு உதவியாக இருப்பேன்னு நம்புகிறேன். அதை நீங்கள் என் மூலமாக அந்த இழந்த பாட வேலைகளை எல்லாம் என் மூலமாக நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். இப்படி பல விஷயங்களை நான் மனசில் எண்ணி தான் இந்த காணலாம் கற்கலாம் என்ற இந்த சேனலை உங்களுக்காக நான் உருவாக்கினேன். பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். என்னுடைய இந்த முயற்சி முழுக்க முழுக்க உங்களுக்காக மட்டும்தான். நான் அறிந்த தமிழை உங்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும், அவ்வளவுதான். நீங்க எல்லாரும் தமிழை நன்றாக கற்று தேர்ச்சி பெற வேண்டும். பாடத்தின் மூலமாக வாழ்க்கை பாடத்தை உணர வேண்டும். இதுதான் என்னுடைய இலக்கு. வேற எந்த ஒரு ஆசையும் என்னிடம் கிடையாது. எனவே காணலாம் கற்கலாம் காணொளியை தவறாமல் கண்டு காணுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். சரியாமா? சரியா? சரி, இப்போ நம்ம பாடத்திற்குள்ள போகலாமா? அதுக்கு முன்னாடி நிமிர்ந்து உட்காருங்க. தமிழ்தாய் வாழ்த்தை சொல்லலாமா? கண்ணை மூடிக்கோங்க. உயிர் கொடுத்த தாயே, உரு கொடுத்த தந்தையே, அறிவெனும் குருவே, அருள் காட்டும் இறையே, இடம் கொடுத்த நாடே, இனம் காத்த மொழியே, தமிழே என் மூச்சே, தலைவணங்கி வணங்குதும் நாங்கள்.
சரி, கையில் நோட் புக் இருக்கா? பென்சில் இருக்கா? புத்தகம் இருக்கா? எல்லாம் ரெடியாக வச்சுருக்கீங்களா? உங்களுக்கு எல்லாருக்கும் இப்போ புரிஞ்சிருக்கும் நான் என்ன உங்ககிட்ட எதிர்பார்க்குறேன்னு. ஒரு நல்ல மாணவனுடைய கடமையே என்ன தெரியுமா? ஆசிரியர்கள் நம்மிடம் என்ன எதிர்பார்க்குறாங்கங்கிறத புரிஞ்சு நடந்துக்கிறவங்க தான் சிறந்த மாணவனாக இருக்க முடியும். அந்த வகையில் நீங்கள் எல்லாரும் சிறந்த மாணவர்களாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்னைக்கு காணொளியில் என்ன பாடம் சொல்லியிருந்தேன்? துணைப்பாடம். இயல் 1இல் உள்ள துணைப்பாடம் தம்பி நெல்லையப்பருக்கு பாரதியார் அவர்கள் எழுதிய கடிதம். அதுதான் உங்களுடைய துணைப்பாடமாக கொடுத்துருக்காங்க. பொது தேர்வில் 2 துணைப்பாடம் கேட்டு ஒன்று எழுத சொல்லி ஒரு கேள்வி கண்டிப்பாக வரும். 6 மதிப்பெண் கேள்வி வரும். அதில் இது மிக முக்கியமான துணைப்பாடம். எழுதுறதும் சுலபம், உங்களுக்கு நல்லா புரியும், கஷ்டம் எதுவுமே கிடையாது இதில். எனவே இது மிக முக்கியமான துணைப்பாடம். இதை நீங்கள் நல்லா படிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தேர்வில் இதை நீங்கள் ஒரு ஆப்ஷனாக எடுத்து எழுதிடலாம். ஒரு துணைப்பாடம் தான் நீங்கள் எழுத போகிறீங்க, அது இந்த துணைப்பாடமாக இருந்தால் நல்லது. அதனால் இதை, ஏன்னா படிக்கிறது எளிது, அதனால். இப்போ நான் எப்பவும் உங்ககிட்ட சொன்ன மாதிரி இது நீண்ட காணொலியாக மாறிடக்கூடாது இல்லையா? அதனால் நுழையும் முன் நான் உங்களுக்கு முதல்ல நடத்திடுறேன். அதுக்கப்புறமா நுழையும் முன்னும் நூல்வெளி இதெல்லாம் நடத்தி முடிச்சுட்டு அடுத்த காணொலியில தான் உங்களுக்கு நான் இந்த பாடத்தை விளக்கப் போகின்றேன். சரியா? இப்போ நுழையும் முன் ஆரம்பிக்கலாமா? பக்கம் 10 புத்தகத்தை எடுத்துக்கோங்க. நான் முதலே சொன்ன மாதிரி நான் படிக்கும்போது என் கூடயே சேர்ந்து வாய் விட்டு நீங்கள் படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த படிக்கிற திறன் வளரும். அடுத்து உங்கள் உச்சரிப்புகள் எல்லாம் சீராகும், தமிழ் எழுத்துக்கள் எல்லாம் நல்லா பரிச்சயமாகும். ஸோ எழுதும் போதும் உங்களுக்கு வந்து எழுத்துப்பிழை அப்படிங்கிறது ஒன்று வராது. இவ்வளவு நன்மைகள் இருக்குது வாய் விட்டு படிக்கிறதுல. அதனால என் கூட சேர்ந்து நீங்களும் வாய் விட்டு படிச்சுட்டு, ஆனால் அதே நேரம் நான் சொல்லக்கூடிய கருத்துக்களையும் நீங்கள் கவனத்தில் கொண்டு வரணும். சரியா? ஆரம்பிக்கலாமா? உறவுக்கு, அறிவுறுத்தலுக்கு, வேண்டுதலுக்கு, வணிகத்திற்கு என்று கடிதங்கள் எழுதுகையில் அவற்றின் மொழியாட்சி மாறுபடுகிறது. சொந்தங்களுக்கு எழுதும்போது ஒரு மாதிரி எழுதுவோம், அறிவுரை சொல்ற மாதிரி எழுதும்போது ஒரு மாதிரி எழுதுவோம், வணிகம் அஃபிஷியல் லெட்டர்ஸ் எழுதும்போது அது வேற மாதிரி எழுதுவோம். இப்படி கடிதம் எழுதுவதில் பல வடிவங்கள் இருக்குது. கடித வடிவில் சொல்ல வேண்டியவற்றை வெளியிடும் முறை உண்டு. கடித வடிவத்தில் நம்ம சொல்லணும் ஒரு கருத்தை அப்படின்னு சொல்லும்போது அதுக்குன்னு ஒரு முறை இருக்கு.
எழுதும் முறை இருக்கு. இப்போ நம்ம கதை எழுதும்போது ஒரு முறை இருக்கு. எல்லாம் வடிவங்கள் வேறுபடுது இல்லையா? உரைநடை எழுதும்போது வடிவம் வேறுபடும், செய்யுள் நடை எழுதும்போது வடிவம் வேறுபடும், கட்டுரைகள் எழுதும்போது வடிவம் வேறுபடும், நாடகங்கள் எழுதும்போது வடிவம் வேறுபடும். அதே மாதிரி கடிதங்கள் மூலமாக கருத்துக்களை பகிரும் போதும் வடிவங்கள் அதுக்குன்னு உண்டு. கடிதங்களை இலக்கியமாக்கும் எழுத்தாளர்கள் மொழிக்கு அதன் வழியாக தனி அழகை உருவாக்கி தருகிறார்கள். தனிப்பட எழுதும் கடிதங்களிலும் ஈர்க்கும் மொழியில் அழுத்தமான எண்ணங்களை தந்து அவற்றை பொதுவெளிக்கு உரியதாக்குபவர்களும் இருக்கிறார்கள். காலத்தின் குரல்களான அக்கடிதங்களின் மொழி வீறு பெறுகிறது. இது ஒரு டெக்னிக் தான். ஒரே முறையில கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு இல்லாமல் பல வடிவங்கள்ல நம்ம இலக்கியங்களை உருவாக்கும் போது நமக்கு அது கேட்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரே மாதிரி ஒரு விஷயத்த புரிய வச்சுட்டே இருந்தோம்னு சொன்னால் போர் அடிக்கும். பல வடிவங்கள் எடுக்கும்போது யாருக்கு எந்த விதத்துல சொல்ற திறன் இருக்கோ அவங்க அந்த விதத்துல தங்களுடைய இலக்கியங்களை பரிமாறிக்கொள்ளலாம். அதுதான் இதுல உள்ள ஒரு அழகு. அந்த வகையில பாரதியார் கடிதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் இயல்பாகவே அவர் கவிஞர். அதனால அவர் கடிதமும் எழுதுற முறையும் கண்டிப்பா வேறுபட்டு இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அதை நான் பாடம் நடத்தும் போது உங்களுக்கே புரியும். சரியா? இப்போ பக்கம் 13 எடுங்க. அதுல தெரியுமா அப்படின்னு ஒரு பெட்டி செய்தி இருக்கு பாருங்களேன். அதுல நெல்லையப்பர்னா யாரு அப்படிங்கிற குறிப்பை சொல்லியிருக்காங்க. அதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுல இருந்து 1 மார்க் வரும் உங்களுக்கு. அதனால கையில பென்சில் வச்சுக்கோங்க. பரணி சு நெல்லையப்பர் விடுதலை போராட்ட வீரர், கவிஞர், எழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளர், இதழாளர், பதிப்பாளர் என பன்முகம் கொண்டவர். பாரதியின் கண்ணன் பாட்டு, நாட்டுப்பாட்டு, பாப்பா பாட்டு, முரசுப்பாட்டு ஆகியவற்றை பதிப்பித்தவர். பாரதி நடத்திய சூரியோதயம், கர்மயோகி ஆகிய இதழ்களில் துணை ஆசிரியராகவும், லோகோபகாரி, தேசபக்தன் ஆகிய இதழ்களின் துணை ஆசிரியராகவும் பிறகு ஆசிரியராகவும் பணியாற்றியவர். இவர் நெல்லை தென்றல், பாரதி வாழ்த்து, உய்யும் வழி ஆகிய கவிதை நூல்களையும் வ.உ. சிதம்பரனாரின் வாழ்க்கை வரலாற்றையும் எழுதியுள்ளார். இது நெல்லையப்பரை பற்றி சொல்லக்கூடிய சில கருத்துக்கள், சில விஷயங்கள். அவரை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஏன்னா பாரதியாரே ஒரு கடிதம் எழுதியிருக்காரு அப்படின்னு சொன்னா அவர் கண்டிப்பா ஒரு முக்கியமானவராக இருக்கணும் இல்லையா? அதனால அவரை பத்தி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த குறிப்பை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுல 1 மார்க் எது முக்கியம் அப்படின்னு சொன்னா, உய்யும் வழி அந்த நெல்லை தென்றல் வந்து உய்யும் வழி கவிதை நூல்களை எழுதியிருக்காருன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த உய்யும் வழி அப்படிங்கிற அந்த கவிதை நூலை வந்து அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அது வந்து 1 மார்க்ல கேட்பாங்க. உய்யும் வழி என்ற அந்த நூலை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். நான் முதலே சொன்ன மாதிரி உங்களுக்கு இடைத்தும் மறித்தும் எப்படி வேணாலும் இந்த கேள்வியை உங்களுக்கு 1 மார்க்ல கேட்கலாம். இது பொது அறிவு கேள்வி. அதனால அந்த உய்யும் வழி என்பதை நீங்க மார்க் பண்ணிக்கோங்க. சரியா? அது யார் எழுதுனாங்க என்னங்கிற விவரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி தெரிந்து கொள்வோம். அதுக்கு மேல ஒன்று இருக்கு பாருங்க. எட்டயபுரம் மன்னர்களின் பரம்பரை வரலாறு பற்றி கவிகேசரி சாமி தீட்சிதர் என்பவர் வம்சமணி தீபிகை என்னும் நூலை 1879 வெளியிட்டார் அப்படின்னு ஒரு செய்தி இருக்குல்ல, அதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அது ஒரு முறை கேட்டிருக்காங்க பொது தேர்வில். இந்த வம்சமணி தீபிகை என்ற நூலை வந்து வெளியிட்டவர் யார் என்று ஒரு முறை கேட்டிருக்காங்க. அதனால அது பெட்டி செய்தி தான், இருந்தாலும் அதுல இருந்தும் உங்களுக்கு ஒரு மதிப்பெண் கேள்வி வரும். அதனால அதை மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. அப்பதிப்பை திருத்தி வெளியிட ஆசை கொண்ட பாரதி ஆட்சி செய்த வெங்கடேஸ்வர எட்டப்பருக்கு 6/8/1919 கடிதம் எழுதினார். பலவிதமான குற்றங்களை உடைய அந்நூலை நல்ல இனிய தமிழ் நடையில் அமைத்து தருவேன் என்று குறிப்பிட்டார். ஆனால் அவர் ஆசை நிறைவேறவே இல்லை. வம்சமணி தீபிகை என்னும் மூல வடிவம் மறுபதிப்பாக இளசை மணி என்பவரால் 2008 அப்படியே வெளியிடப்பட்டது. அந்த இளசை மணி என்பவர் அந்த நூலை அப்படியே வெளியிட்டார். அதையும் ஒரு செய்தி, பெட்டி செய்தி, அதையும் நீங்க 1 மார்க்குக்கு குறிச்சுக்கோங்க. சரியா? இப்போ உங்களுக்கு நான் சில 1 மார்க்கு குறிக்க சொல்லியிருக்கேன். இப்போ நூல்வெளிக்குள்ள போகலாம். அதுலேயும் சில 1 மார்க்ஸ் இருக்கும். அதை நான் நடத்தி முடிச்சுட்டு உங்களுக்கு நான் சொல்றேன். மகாகவி பாரதி நெல்லையப்பருக்கு எழுதிய இக்கடிதம் ரா. ஆ. பத்மநாபன் பதிப்பித்த பாரதி கடிதங்கள் என்னும் நூலில் இடம்பெற்றிருக்கிறது. பாரதி 15 வயதில் கல்வி கற்க உதவி வேண்டி எட்டயபுரம் அரசருக்கு எழுதிய கவிதை கடிதம் முதல் அவர் தம் மறைவிற்கு முன்னர் குத்திகேசவருக்கு எழுதிய கடிதம் வரை அனைத்து நம்மிடம் பேசுவது போல இருப்பதே அவருடைய நடையழகின் சிறப்பு. ஸோ அவருக்கு வந்து பாரதியாருக்கு கவிதை எழுதுவது மட்டும் தொழில் அல்ல. கவிதை எழுதுவது என் தொழில் என்று கூறினார் இல்லையா, அது மட்டும் அவருடைய தொழில் அல்ல. கடிதங்கள் மூலமாகவும் தமிழை பரப்பி கொண்டிருந்திருக்கின்றார். அந்த தமிழ் அவர் எழுதிய கடிதங்கள் எல்லாத்தையும் தொகுத்து ஒரு நூலாக வெளியிட்டிருக்காங்க. அது வந்து இந்த செய்தியில நமக்கு தெரிய வருது. அடுத்தது, பாரதியாரை விட 7 ஆண்டுகள் இளையவரான பரளி சு நெல்லையப்பரை பாரதி தன்னுடைய அருமை தம்பியாகவே கருதி அன்பு காட்டி வந்தார். பாரதியின் கடிதங்கள் மேலும் அவரை நன்றாக புரிந்து கொள்ள துணை புரிகின்றன.
இப்போ அந்த பாடத்தை தான் அது அவர் கைப்பட எழுதின அந்த கடிதத்தை உங்களுக்கு பின்னாடி கொடுத்துருக்காங்க பாருங்க, பக்கம் 12ல். இது பாரதியாரோட கையெழுத்துமா, அது பொக்கிஷம் போல போற்றி பாதுகாத்து கொள்ளுங்கள். இது பாரதியாருடைய கையெழுத்து. சரியா? பாரதி வந்து யாருக்கெல்லாம் எழுதியிருக்காங்களோ அந்த அந்த கடிதங்கள் ஒரு சிலவற்றை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுதான் பாரதியாருடைய கையெழுத்து. சரி, இப்போ இந்த நூல்வெளியில உள்ள 1 மார்க் கொஸ்டினை பார்க்கலாம் நம்ம. அவர் எழுதிய முதல் கவிதை இருக்கு இல்லையா, யாருக்கு எழுதினது? உதவி வேண்டி எட்டயபுரம் அரசருக்கு அவர் எழுதிய முதல் கடிதத்துல இருந்து அவர் சாகரதுக்கு மறைவிற்கு முன்னர் குத்தி கேசவருக்கு எழுதிய கடைசி கடிதம் வரை அத்தனை கடிதங்களையும் சேர்த்து அதை வந்து பாதுகாத்து வச்சிருக்காங்க. அதன் மூலமாக அவருடைய தமிழ் நடையழகு, நம்ம முதல் உரைநடையில படிச்சோம்ல நடையழகுனா என்னன்னு சொல்லி, அதை அந்த மாதிரி நடையழகு, தமிழ் நடையழகு பாரதியாருடைய கடிதங்கள்ல எப்படி தென்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு அவருடைய கடிதங்கள் மூலமாக தெரிய வருகின்றது. அவ்வளவுதான். மற்றபடி இதுல வந்து முக்கியமான கேள்வி என்றால் அப்படி எதுவும் பெரிய ஒரு முக்கியமான கேள்வி வேற எதுவும் இல்லை. இதை வேணா மார்க் பண்ணிக்கோங்க. அவர் முதலில் எழுதிய கடிதம் யாருக்கு, இறுதியாக குத்தி கேசவருக்கு எழுதிய கடிதம் வந்து யாருக்கு எழுதினார் பாரதியார் அப்படிங்கிறது செய்தி கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த லைனை மட்டும் வேணா மார்க் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் உங்களுடைய ஒரு மதிப்பெண் கேள்வி இந்த பாடத்துக்கு. இப்போ நாம பாடத்துக்குள்ள போகணும். அதை அடுத்த காணொளியில நான் ஆரம்பிக்கிறேன். சரியாமா? அதுவரை உங்களுக்கு நன்றி என்று சொல்லி விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.